போயா, போயிட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வந்துறியா?
கேருடி, எதை எதற்கு என் கையில கொடுத்துக்கிட்டு இருக்க? கேரு, நான்லாம் போனா மதிக்க மாட்டேங்கடி. நீ போ, உனக்கு வேணும்னா. எனக்கெல்லாம் வேணாம்பா.
யோ, இன்னைக்கு நான் எதுவும் சமைக்கல. நான் சமைக்கிறதுக்கு மத்தியானத்துக்கு மேலே ஆயிரும். போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா 3 பேரும் குடிச்சுக்கலாம், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏண்டி ஏண்டி இப்ப உயிர் எடுக்கிற? ஒரு நாள் வீட்டுல இருந்தாலும் ஒரு நல்ல நாள் பெரிய நாள் ஒரு கறி எடுத்துட்டு வாயா, நல்லா முச்சுக்கு முச்சுக்குன்னு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றதுல அடுத்த வீட்டுல வாளி எடுத்துட்டு போய் கூழ் வாங்கிட்டு வான்ற. என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? காலங்கத்துல கூழுக்கு இதை வாளியை தூக்கிட்டு போனேன் என்ன சொல்லுவாங்க? காலங்கத்துல திங்கிறதுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
யோ என்னையா, போயிட்டு வாயா, போயா, கோபப்படாம போயா போயா. நான் அவங்க வீட்டில எல்லாம் அதிகமாக பேசுனதில்ல, நீ என்ன நல்லா ஜாலியாக பேசுவ. ஆ போயா.
போறேன் போறேன், நொய்யி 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 நொய்யின்னு போய் தொலைறேன்.
யோ பாத்திரம் பத்திரையா?
ஐயா, கூழ் வாங்குறதுக்கு வாளி எடுத்துட்டு போன முதல் ஆளு நான் தான் போ. இல்ல லேடிஸா இருப்பாங்க, என்னடா நம்ம வாளி எடுத்துக்கிட்டு போனா சிரிப்பாளுக வேற. ஐயா.
அப்பாடா, காலையில் டிஃபன் ஆக்கிற வேலை முடிஞ்சுது. இந்த ஆள் போய் கூழ் வாங்கிட்டு வந்தானா, அதுக்குள்ளே முருங்கைக்கீரை பொரியலை பண்ணி வச்சேன்னா 3 பேரும் சாப்பிட்றலாம். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு எதையாவது ஒன்று செய்வோம். போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன வாயில என்ன கொழுக்கட்டை வச்சுக்கிட்டு இருந்தீங்களா? என் வீடு, நான் போக முடியாதுன்னு சொல்ல மாட்டீங்க.
ஏறு, ஏற்கனவே நொந்து போயிருக்கேன், கம்முன்னு எந்திரிச்சு போயிரு.
ஆமா ஆமா, உங்க வெட்டி வீராப்பெல்லாம் என்கிட்ட தான் காட்டுவீங்க. நான் இழிச்சவை தானே, என்னை அரைஞ்சிங்கன்னா நான் பாட்டுக்கு வெக்கு வெக்குன்னு அழுதுகிட்டு அமைதியாக இருந்துக்குவேன். ம் உங்க பருப்பு என்கிட்ட மட்டும்தான், மற்றவர்கிட்ட எல்லாம் மிதி வாங்கிட்டு உத வாங்கிட்டு வருவீங்க.
ஏற்கனவே குடும்பமே உள்ள வந்து உக்காந்துருச்சுன்னு வயித்தெரிச்சல் உட்காந்துருக்கேன். நீ வேற வெந்த புண்ணுல வேலை பையன், கம்முன்னு போடி.
ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நானும் கடுப்பாய் கிடக்குறேன்.
இதில் இந்த போனு வேற. ஹலோ
அம்மா, நான் தான்மா சீதா பேசுறேன்.
சீதாவா? என்னடி உன் கையில எப்படி போனு? இது யார் போனு?
அம்மா, இது என் கூட படிக்கிற சீனியர் அக்காவோட போனுமா. என்னால முடியலம்மா, என்னை வந்து கூட்டிட்டு போம்மா.
ஏற்கனவே ஒன்னாலதான் நாங்க பித்து பிடிச்சி போய் கிடக்குறோம். உன்னைய காப்பாத்துறேன்னு போய் இந்த ஆள் இன்னைக்கு எங்களை நடுத்தருவில் உட்கார வச்சுட்டான்னு வயித்தெரிச்சல இருக்கேன். கம்முனு போன வச்சு ஒழுங்கா படிக்கிற வழியை மட்டும் பாரு, சும்மா வாரேன் போறேன்னு.
அம்மா, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலம்மா. சாப்பாடு ஒழுங்கா கொடுக்கவே மாட்டேங்கிறாங்கம்மா, படி படின்றாங்கம்மா.
வீட்டில் சோறு போடும்போது எனக்கு நோண்டான் நோண்டான்னு சொல்ல தெரியுதுல. இப்ப அவங்க போடவே மாட்டாங்க, உக்காந்துரு. உன்னையெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு உங்க அப்பனுக்கு தெரிஞ்சிருக்குடி, அதனாலதான் சரியா பண்ணியிருக்காரு. அங்கேயே இருந்து சாவு.
அம்மா, நான் வாரம்மா, எனக்கு இங்க இருக்க பிடிக்கலம்மா. அங்க வந்து நான் ஒழுங்கா இருக்கேம்மா.
எதுக்கு? ஏற்கனவே அது இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்கு, இதுல நீ இங்க வந்து ஆடு. மொத்தமா எங்க தலையில மண்ணவாரி போட்டுட்டு அப்படியே சந்தோஷமா இருங்க.
என்னம்மா சொல்ற? அம்மா, வந்து என்ன கூட்டிட்டு போம்மா. அப்பா கிட்ட போன குடுமா. அம்மா, நான் இங்க இருக்கலம்மா.
இங்க சும்மா வள வள கொல கொலன்னு போன வேடி.
அம்மா, அம்மா.
அவன் அவன் இருக்கிற வயித்தெரிச்சல்ல இவ வேற.
யாரு?
வேற யாரு? எல்லாம் உங்க சீமந்த புத்திரி தான். ஹாஸ்டல்ல இருக்க முடியலையா, இங்க வராளாமா.
வாராளாமா? அங்க காசு அள்ளி இறச்சிட்டு வந்திருக்கேன். வாராளமா வாரா, எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுவேன்னு சொல்லு.
ம் ம் சாப்பாடுலேருந்து தங்கறதுலேருந்து இவளுக்கு எல்லாத்துக்கும் காசை கட்டிட்டு வந்திருக்கேன். என்னை பார்த்தா என்ன கேன பையன் மாதிரி இருக்காமா அவளுக்கு?
அதெல்லாம் நான் பேசிட்டேன். நீ செத்தாலும் அங்கே தான் இருக்கணும், இங்கெல்லாம் வரணும்னு எதிர்பார்க்காதன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே இவன் இங்கே வந்து ஆடிக்கிட்டு இருக்கான், இதில் அவள் இங்கே வந்து ஆடிக்கிட்டு நம்ம தலையில் மண்ணவரி போடுறதுக்கா? அதெல்லாம் பேசிட்டேன் நான்.
முதல்ல அந்த வார்டன் கறிக்கு போனை போட்டு பேசணும், நாலு போடு போடணும். அந்த புள்ள போனை அடிச்சு எங்ககிட்ட பேசுறா, நீ போனை கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேலைன்னு நான் கேட்கறேன் இரு.
ஏங்க விடுங்கங்க, அடிக்க கிடிக்க போறாங்கங்க, பாவங்க. எனக்கே ஒரு பக்கம் சங்கடமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம தங்கம் தங்கமாக வளர்த்துப்பிட்டோம். குளிக்க வைக்க கூட தெரியாதுங்க அவளுக்கு, ஒரு தலை சீவ தெரியாது. எல்லாம் நானே தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போதான் ஒரு 2 மாசமா அவளே குளிச்சுக்கிட்டு அவளே தலை சீவுறா. அப்படியெல்லாம் வளர்த்த புள்ள இன்னைக்கு போன் அடிச்சுக்கிட்டு அழுகுறான்னு போது மனசுக்கு அம்பிட்டு கஷ்டமா இருக்கு.
அவ்வளோ கஷ்டப்படுறீன்னா வேணா கூட்டிட்டு வந்து வச்சுக்கோ உன் புள்ளைய. உன் புள்ளைய நான் அங்கே இது பண்ண போய்தான் இன்னைக்கு நான் ஒன்றும் இல்லாமல் ஓட்டாண்டியா வந்து உக்காந்துருக்கேன். அவன் இந்த பக்கமே வரக்கூடாது, என் முகத்துல கூட முழிக்க கூடாது. இந்த குடும்பத்தையே உள்ள விட்டு ஆட நிற்கிற அளவுக்கு ஆக்கி விட்டாள் அவ.
திறந்த ஒரு தான் வண்டியை துடைக்கிறேன். அப்படி இருந்து எப்படி தூசி படிக்குது பாரு. இவ்வளோ தூசி அடிக்குது. இதுக்கு முதல்ல கவர் வாங்கிட்டு வந்து மாட்ட சொல்லணும் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி. ஊர்ல உள்ளவங்க எல்லார் கண்ணுமே நம்ம குடும்பத்துல நம்ம மாப்பிள்ளை மேலேயும் புள்ள மேலேயும் தான் இருக்கு. என்னடா இது, தொழில் பண்ணி இவ்வளவு பெரிய கார் வாங்கிட்டான், இவ்வளவு கார் வாங்கிட்டான் அப்படின்னு அவ்வளோ இதா பேசுறாங்க. இவ்வளவு பெரிய கார்ல நம்ம ஊர்ல இறங்கிட்டே இருக்கா? நம்ம ஊர் தலைவர்னு தான் பேரு. அவனே இன்ன வரைக்கும் கார் வாங்காம இருக்கான். அவன் வைத்தறிச்சலே பெரும் வைத்தறிச்சல் தான். நல்லா துடைச்சு பல பலன்னு வச்சாலும் நாளைக்கு தூசி படிஞ்சிருது.
ம் வாங்கம்மா.
என்ன இந்த பையன் வேலைக்கு போகலையா?
ம் இங்கே பாரு ருக்கு, போய் முதல்ல காலையில் கடையை திறந்துட்டு நல்லா எல்லாத்தையும் கூட்டி விட்டுருங்க. நல்லா மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டுவிட்டு விளக்கு போட்டு பத்தி கொஞ்சம் பற்ற வச்சு நல்லா இதை காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வியாபாரத்தை பாருங்க, சரியா?
ஏன்டா தம்பி நீ வந்துருவதானே?
அம்மா அங்கே வேற கூப்பிட்டுருக்காங்கம்மா முத்தையண்ணன் காட்டில். அவங்களுக்கு வேலையை முடிச்சுப்புட்டு நான் அதுக்கப்புறம் வந்துடுறேன்.
சரிங்க. அப்போ பல்கா லோடு எதுவும் வந்துச்சுன்னா எங்கள் 2 பேரால தூக்க முடியாது.
ஓஹோ, இவங்களுக்கு பலுக்கா லோடு வேற வரும்னு நினப்பு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ? அதெல்லாம் தான் மொத்தமா முடிச்சு தள்ளிட்டோம்ல. இனி லோடு வராது, கூடும் வராது.
அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா உடனே ஃபோன் அடி, நான் கிளம்பி வந்துடுறேன், சரியா?
ஏங்க இந்த பையனை மட்டும் பார்த்துக்கோங்க, என்கிட்ட விட்டுறாதீங்க. ஓடி உழுந்து எங்கிட்டாவது காயம்பட்டுக்கிட்டு வந்துடுவான். கண்ணுக்குள்ளேயே வச்சுக்கணும்.
சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
தம்பி வந்துடுடா, எனக்கு பயமா இருக்குடா. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்தால் என்னத்தடா பண்ணுவேன்?
அதெல்லாம் ருக்கு நல்லா பார்த்துப்பா.
அவளுக்கு என்னடா தெரியும்?
ஏம்மா கடையில் நான் வெளியே போனாலும் அவ தான் அத்தனை பேத்துக்கிட்டையும் பேசி லோடெல்லாம் வாங்கி வைப்பா. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, நீ பயந்துக்கிட்டு இருக்காத. ருக்கு நீ சைக்கிளில் ஏறு.
என்னமோ கார்ல ஏறுன்ற மாதிரி சைக்கிள்ல ஏறுறதான். இந்த ரெண்டு தகட டப்பாவுக்கு இவ்வளவு சீனு.
பார்த்து பொறுமையா ஏறுங்க. ஏண்டா எனக்கு பயமா இருக்குடா. எம்மாடி நீ முன்னாடி போமா, நான் வேணா நடந்து வரேன். கடை என்ன இங்கே பக்கத்துலயா இருக்கு? அம்புட்டு தூரம் போகணும். நீங்க நடந்து வர்றதுக்குள்ள மணி ஆகி போயிடும். அப்புறம் முழங்கால் வலியே வந்துடும். அப்புறம் முழங்கால் வலி அது வலி இது வலின்னு வீங்க ராத்திரி தூங்காம. ஏறுங்க ஏறுங்க அப்படியே. ஏண்டி உன்னை நம்பி ஏறலாம் தானே, கீழே இது தள்ளி விட்டுற மாட்டியே. அத்தை ஏறுங்க அத்தை.
ஏம்மா அங்கெல்லாம் நாலஞ்சு மூட்டையை வச்சு கூட்டிட்டு வரேன், நீ என்ன அவ்வளோ வெயிட்டா இருக்க போற? ஏறுமா.
எம்மாடி உன்னைய நான் ஏதாவது ஆத்திரத்துல கோவத்துல ஏதாவது பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருடி. அது எனக்கு கோவத்துல ஞாபகத்துல வச்சு என்ன போற வழியில எங்கிட்ட தள்ளி விட்டுறாத.
அத்தை அதெல்லாம் தள்ள மாட்டேன் அத்தை, ஏறுங்க அத்தை.
அப்படிதாம்மா உட்காருமா, பயப்படுறப்பதான் சின்ன பிள்ளையே ஏறிக்கிட்டு தைரியமா போகுது.
உட்காந்துக்கிட்டீங்க தானே? நல்லா சேலையெல்லாம் சுருட்டிக்கிட்டீங்க தானே? ஆ சுருட்டிக்கிட்டேன்டி. பார்த்து எங்கிட்ட தள்ளி கிள்ளி விட்டுறாதடி. ரெண்டு எலும்பை வச்சுக்கிட்டு நானே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். தள்ள மாட்டேன் அத்தை. சரிங்க, சரி பாருங்க, நான் வாரேன்.
ஆ ஆ பார்த்து போங்க.
டேப்பா போயிட்டு வாரேன்டா, வந்துடுடா.
சரிம்மா போம்மா.
இந்த ரெண்டு சைக்கிளுக்கு இந்த ஆட்டம். இதே மாப்பிள்ளை மாதிரி நாலு சக்கரை வச்சு கார் வாங்கினா அவ்வளவுதான், கையில புடிக்க முடியாது.
சரி, இவங்களும் கிளம்பிட்டாங்க. பையன் தூங்கி எந்திரிச்சிருப்பான், அவனையும் தூக்கிக்கிட்டு போக வேண்டித்தான்.
போங்க போங்க, இவங்க போய் தான் சாஞ்சிருக்க கம்பத்தை தூக்கி நட்டு நிறுத்த போறாங்களாமா. இந்த கொஞ்ச நேரத்துல நாங்க வந்து கடை திறந்தோம், மொத்த கும்பலும் ஈயா முச்சு விடுவாங்க. இது கடை திறந்து ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கட்டும்.
என்னப்பா கார்லாம் தொடச்சிட்டீங்களா?
ஆ தொடச்சிட்டேம்மா. அந்த சைடு பின்னாடி ஸ்டெப்னியை தொடச்சி விட்டீங்களா?
ஆ அதெல்லாம் தொடச்சு வச்சுட்டேங்க மாப்பிள்ள.
அப்புறம் நாலு டயர்லையும் காத்திருக்கான்னு பார்த்தீங்களா?
ஆ காத்திருக்கான்னு பாத்துட்டேன் மாப்பிள்ள. அப்புறம் உள்ள பெட்ரோலும் பாத்துட்டேன், இருக்குங்க மாப்பிள்ள. சரி சரி. அப்புறம் மாப்பிள்ள ரொம்ப தூசி படியுதுங்க மாப்பிள்ள.
என்ன பண்றது
மாப்பிள்ள? இந்த பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே கார் நிக்குதுன்னா அது மேல ஓத்தி விடுறதுக்கு மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க, அது வேணா வாங்கிடுவோம் மாப்பிள்ள.
ம் ம்
ஏன்னா தூசி ஓவரா படியுதுங்க மாப்பிள்ள, தொடச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும் டெய்லியும். அது போட்டோம்னா நம்ம அப்படியே இருக்கும்.
நீங்க செய்யறதே அந்த ஒரு வேலை தான், அதையும் நாங்க போட்டு கவர் பண்ணிட்டோம்னா அப்புறம் நீங்க எதுக்கு?
என்னங்க பேசுறீங்க?
இல்ல, உங்க அப்பா வண்டியை சும்மாவது தொடச்சிக்கிட்டு இருப்பாரு, அந்த வேலையும் உங்க அப்பாவுக்கு இல்லைன்னா சலுப்படிக்கும்ல.
சரிங்க மாப்பிள்ள, இதுல என்ன, நம்ம வீட்டுக்காரு நான் தொடக்க மாட்டேனா? நான் தொடச்சுக்கிறேன் மாப்பிள்ள. கவர் பண்ண என்ன பண்ணாட்டி என்ன, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, கார் எடுக்கணும்னு அவருங்க.
மாப்பிள்ள இன்னைக்கு அவங்க வீட்டுல உங்க அண்ணன் வெளியில வேலைக்கு போவான் போல இருக்கு. ஏதோ மரவட்டை எது எதுக்கோ முத்தைய காட்டுக்கு போறான் போல இருக்கு. உங்க அண்ணியும் உங்க அம்மாவும் தான் இன்னைக்கு போய் கடை திறக்கிறாங்க மாப்பிள்ள.
ஏன் அவன் எதுக்கு கடையை விட்டுவிட்டு அங்கிட்டு போறான்?
ஏங்க நேத்து ஒரே நாள்ல எல்லாம் பயந்து அலண்டு போய் கிடக்குறாங்க போலங்க. அதுதான் நம்மளால அவங்க கடை இழுத்து மூடிடுவாங்கன்னு சொல்லி பாவம் இந்த வாரம் வாடகை வேற வந்துருச்சுல்ல, வாடகை கட்டணும்ல, வெளியில கூலி வேலைக்கு போயிட்டாரு போல இருக்கு.
ஆமா மாப்பிள்ள, உங்க ஆத்தாளுக்கு இங்க இருந்து சாப்பிட்டு தட்டு தண்ணியே எடுத்து ஊத்த முடியாம உட்காந்து கிடக்கும். அதையும் கூட்டிக்கிட்டு போறாங்க சைக்கிள்ல வச்சுக்கிட்டு.
இங்க கம்முன்னு கப்பு சுப்புன்னு இருந்திருந்தா ஒழுங்கா நான் ஊத்தி இருப்பேன், கஞ்ச குடிச்சுட்டு கம்முன்னு வீட்டோட கடந்திருக்கலாம். அவனை நம்பி போய் இந்த வயசுல வேலை செய்யுதோ, செய்யட்டும் செய்யட்டும், அப்பதான் என் அருமை என்னன்னு தெரியும்.
ஆமாங்க மாப்பிள்ள, உங்க அருமை தெரியணும் மாப்பிள்ள.
ஏன்னா ஒரு சில ஜென்மங்கள்லாம் இருக்கு மாமா, அப்படிதான் ஓவரா திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருந்துச்சு. வேற ஒருத்தனை எல்லாம் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு என்ன என்னமோ இலக்காரமா பேசிக்கிட்டு, இன்னைக்கு அந்த ஜென்மங்கள்லாம் என் காலடியில கிடக்கு. நான் ஊத்துற கஞ்ச குடிச்சு ஆகணுமே, வாழ்க்கையை ஓட்டணுமேன்னு.
கொஞ்சம் நில்லுங்க, இந்த வந்துடுறேன்.
ஆ சரிங்கண்ணே.
அம்மா அம்மா.
சந்தோஷ் ஐயா, என் சாமி, என்னை பெத்தவரே வந்துட்டியா?
ஏமா அழுகுற? அழாத.
பாத்தியாடா உங்க அம்மா நிலைமைய. ஒரு காலத்துல இந்த வீடு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு ஒத்தால ஒண்டி குரங்க நான் மட்டும்தான் இருக்கேன்.
சரி சரி, அதான் நான் வந்துட்டேன்ல, கிளம்பு வீட்டுக்கு போலாம்.
இல்லப்பா, நான் பண்ணின பாவம் என்ன கொஞ்சமா நெஞ்சமா. அவளுக்கு பேச்ச கேட்டுக்கிட்டு உங்க அப்பன் பேச்ச கேட்டுக்கிட்டு மருமகளை படுத்தின பாட்டுக்கு இன்னைக்கு பாரு, இன்னைக்கு எப்படி இருக்கேன்னு பாரு. ஒரு நாதி இல்லாம இருக்கேன். அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கூடயும் சண்டை, யார்கிட்டயும் எந்த பேச்சும் இல்ல, ஏச்சும் இல்ல, ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. உங்க அப்பன் பாட்டுக்கு போயிட்டாயா. தாலி கொடியெல்லாம் அடகு வச்சு, தாலி அடகு வச்சு அந்த ஆளை காப்பாத்துனு இன்னைக்கு சட்டை கூட பார்க்க மாட்டேங்கிறாயா.
அந்த ஆளை பத்தி தான் உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். புதுசா என்னமா இருக்கு? அந்த ஆள் ஒரு பச்சைந்தின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. இன்னைக்கு அவங்க சோறு போடுறாங்க, அங்க போயிருக்கான். நாளைக்கு அங்க இருந்து விரட்டி விட்டாங்கன்னா இங்க வருவான். அந்த ஆளை பத்தி தான் தெரியும்ல. அவன்லாம் ஒரு மனுஷன், நீ அதை பத்தி பேசிட்டு இருக்க.
இல்லடா, மருமக வீட்டுல விசேஷத்துக்கு போன இடத்துல அந்த புள்ள 4 பேர் முன்னாடி சபையில வச்சு உங்க அப்பன் மான மரியாதையை வாங்கிட்டாளே அப்படின்னு சொல்லி எம்பிட்டு வேதனைப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டேன். யாருக்காக சண்டை போட்டேன்? உங்க அப்பனுக்காக தானே. ஆனா அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாம என்னை அப்படியே அம்போடு விட்டுவிட்டு போயிட்டாயா. ஒத்தலை கிடந்து நான் என்ன பண்ணுவேன்? வேலைக்கும் போறதுல ஒண்ணும் இல்ல, வீட்டோட தானே கிடக்குறேன். அதுக்கும் கூட வலிக்குதுன்னு அவன் பாட்டுக்கு அங்க போற ஒரு ரூபா கஞ்சிக்கு அங்க ஓடிட்டாயா.
சரி விடுங்கம்மா, அந்த ஆளை பத்தி தெரிஞ்சது தானே. புதுசா பேசுற மாதிரி பேசிட்டு இருப்பீங்க. வாங்க, நீங்க முதல்ல கிளம்புங்க, வீட்டுக்கு போவோம்.
இல்லப்பா, மருமவே என்ன எதுவும் நினைச்சுக்குவாப்பா.
உங்க மருமக தான் கூட்டிகிட்டே வர சொன்னான். வாங்க.
அத்தை எதுவும் சொல்லுவாங்களேப்பா.
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? வாங்க. உங்களுக்கு ஒன்றும் யாரும் இல்லாம இல்லை, நான் இருக்கேன், உங்க மருமக இருக்கா, உங்க மாமியார் இருக்காங்க. அந்த ஆளை நீ நினைச்சிட்டா அழுதுட்டு இருக்கிறதுக்கு. வண்டியில ஏறுங்க,
வாயா வந்து ஏறு.
வண்டி ஏறுங்க. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? எங்கடா கிளம்புற?
அங்க நம்ம வீட்டுக்கு தான்.
ஏண்டா போலீஸ்காரர் என்ன சொல்லியிருக்காரு? இது நம்ம வீடுடா, நம்ம வீடு. அவன்லாம் யாரு நமக்கு? பெரிய இவன் மாதிரி, பெரிய இவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சால அதுதான். இனி அவனை வெளியில தள்ளியாச்சு. இனி இது நம்ம வீடுடா, நம்ம வீட்டில் நமக்கு தான் மொத்த உரிமையும். நீ எதுக்குடா அங்கே போய் கஷ்டப்படணும்? கம்முன்னு இருடா இங்கே.
இல்லம்மா, எனக்கு இங்க இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்கு. அங்க நம்ம வீடா இருந்துச்சுன்னா யாரும் நம்மள எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இங்க இவங்க ஒரு பக்கம் முறைக்கிறாங்க, அந்த ஆளு ஒரு பக்கம் முறைக்கிறான். இதுங்க கிட்ட எல்லாம் நம்மளால நிம்மதியா இருக்க முடியல. கஞ்சோ கூழோ நம்ம குடிசை வீட்டிலே இருந்துக்கிறேன், நீங்க இங்க இருங்க.
டேய் மவனே, என்னடா நீ வேற போறேன் போறேன்ட்டு இருக்க? அப்பன் பாட்டா செட்டில் ஆயிட்டேன், வாடா இங்கே இருடா.
உனக்கு என்ன சோறு கிடைக்கிற இடம் சொர்க்கம்ன்ட்டு உக்காந்துருப்ப. நானும் அப்படி இருப்பேனா? எனக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கு. நான் கிளம்புறேன், நீங்க ரெண்டு பேரும் இருங்க.
டேய் தம்பி, அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியுமே நம்மளோட தான்டா. இனிமே நீ அங்கே ஓனர், சரியா? வேலைக்காரன் கிடையாது. இனிமே அவனுக்கு நீ தான்டா கூலி கொடுக்கணும். அவன் உன்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு வேலையாள். ஆ, நல்லா வருவடி வருவ. உனக்கு எல்லாத்தையும் தூக்கி வாரி கொடுத்துட்டு நானும் என் புருஷனை போய் பிச்சை எடுக்கட்டுமா? ஏண்டி என்னைய அன்னைக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினதுக்கு, எனக்கு சொத்து கொடுக்காம இருந்ததுக்கு தாண்டி இப்போ நீயும் உன் புருஷனும் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இங்க இருந்தா அடிச்சு துரத்தி போடுவேன். சரியா? ஒழுங்கா மரியாதையா இருக்கணும். எப்படி? ஒழுங்கா மரியாதையா. ரொம்ப ஆணவத்தில் ஆடாத, சரியா? ஏண்டி இத்தனை நாள் என்ன ஆணவத்தில் ஆடினீங்க? ஒரு நாத்தனார் வீட்டில் வந்து உக்காந்துருக்கவளுக்கு ஒரு வா கஞ்சி ஊத்துறதுக்கு அந்த சீனை விட்டுக்கிட்டு திரிஞ்ச என்ன அடி என்ன? உன்ட்டெல்லாம் மனுஷன் பேசுவானா?
வேறு ரொம்ப பசிக்குதுடி ஜானகி, சமைக்க சொல்லு.
ஏண்டி போனா போதுன்னு இந்த வீட்டில் இடம் கொடுத்துருக்கோம், இருந்துட்டு போட்டுன்னு. இல்லைன்னு வச்சுக்க, அங்கே ஒதுக்குப்புறத்தில் இருக்க அந்த புளிய மரத்தோப்பு தான் உங்களுக்குன்னு கொடுத்தது. அங்கே குடிசை போட்டுக்கிட்டு வாழணும். அதுவும் வேற இப்போ மழை காலம். நாங்கெல்லாம் குடிசையிலேருந்து கஷ்டப்பட்டவங்க. நீங்கள் மொட்டை மாளிகையில் தானே வாழ்ந்தீங்க. அதனால தான் போனால் போதுன்னு இங்கேயே கூலி வேலை கொடுத்துருக்கேன். ஒழுங்கா போய் சாம போ. அதுவும் இல்லாமல் ஆடி 18 வேற, கறி குழம்பு சாப்பிடலன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும். போய் உன் புருஷனை கறி எடுத்துட்டு வர சொல்லு.
ஆமா, நீ என்ன கொடுத்தா வச்சிருக்க?
நீ என்ன சம்பாரிச்சு வச்சிருக்கிய? ஒன்றும் இல்லைல்ல. உன் புருஷன் வேலை வெட்டிக்கே போகாத வெட்டி பைய. அவனே இப்போதான் உன் மாமனாரோட காசுல தொழில் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கான். இப்போ அதுவும் எங்ககிட்ட வந்துடுச்சு. இனி என்ன பண்ணுவீங்க? எங்ககிட்ட கையேந்தி நின்று தானே ஆகணும். போடி பேசுற அப்பதான் பேச்சு. அழிவு காலம் நெருங்கிருச்சுன்னா இப்படித்தான் ஓவரா ஆடுவாங்களாமா. அதை யார் சொல்லணுன்ற அறிவே இல்லாம போச்சு. போடி.
ஏம்மா எதுக்குமா அந்த பிரச்சனை? விட்டு தொலைஞ்சிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டை பக்கம் பார்த்து கிளம்புவோம்மா.
ஏண்டா பொசக்கட்ட பயலே, வாய் மூடிக்கிட்டு இரு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்று எனக்கு கிளாஸ் எடுக்காத. அப்பா பாப்பா பாப்பா, ஒரு வழியா தாலி பிரிச்சு கோத்தாச்சு அப்பா. மாப்பிள்ள ஆடி மாதம் முழுக்க வீட்டுக்கிட்டே குட்டி போட்ட பூனை கணக்கா குறுக்காலை மறுக்காலையும் சுத்தி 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 வந்தாரு. இனி இந்த அத்தை வீட்டை கண்டுக்க கூட மாட்டாரு. அண்ணி என்ன நீ சின்ன சிசுங்க, கம்முனு இருங்க. பின்ன என்ன, ஆடி மாசம் பிறந்தோனையும் பொண்டாட்டிய கூட்டிட்டு போனதுதான். அத்தை அத்தை மாமாவை பார்க்க வந்தேன் அத்தை அப்படின்னு வர்றது என்ன? அன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தான் நைட்டு ஷிஃப்ட்னு சொல்லிட்டு உங்க அண்ணன் என்னைய கூப்பிட நான் அங்க போக, இவர் வீட்டுக்குள்ள வந்து ஆட, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு போல இருக்கு.
ஏ லைலா, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் கோத்து விட்டியா? அடி பாவி.
என்ன நீ சொல்றீங்க? ஆமா நீ அன்னைக்கு அப்படித்தான் ஆயிப்போச்சு பாருங்க. டேய் அன்னைக்கு நீ வெளியே போறேன்னு சொன்னியே, அதுக்கு இங்கதான் போனியே நீ?
அம்மா.
ஆடி மாசம் முடியறதுக்குள்ள என்னடா உங்களுக்கு, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல போங்க.
ஐயோ, நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, எல்லாரும் சேர்த்து வச்சு என்னை நல்லா பண்றாங்க.
ஒரு வழியா ஆடி 18 முடிஞ்சாச்சு. நீ அடுத்து என்ன விசேஷம்? அடுத்து என்ன தீபாவளி தான். போன வருஷம் நேரம் மகா இருந்தா மகாவுக்கு தாலி பிரிச்சு கோத்தான். அதே அவங்க ஊர்ல வச்சு தட்டு அத்தனை வேணும் இத்தனை வேணும், எங்க சாதி சனத்துக்கே வேணும் அப்படி இப்படின்னாங்க. இந்த தடவைலாம் ஒருத்தரும் வாயும் திறக்கல ஒன்றும் திறக்கல பாருங்க. ஆமாங்க நீ.
மகானிக்கெல்லாம் நிறைய செஞ்சீங்களா?
அட ஏமா கேக்குற, ஆத்தாடி ஆத்தா, அவளுக்கு வீட்டுல 2 பேர் இருக்காளுகளே, நாத்த நாருங்கன்னு. அந்த நாருங்க எங்களை நார் நாரா கிழிச்சு விட்டாளுகள. எங்களுக்கு 100 தட்டு வேணும், 100 தட்டுக்கும் வெத்தலை பாக்கு தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் ஒரு முட்டாயி அப்புறமேட்டுக்கு ஒரு ரவிக்கு துணின்னு சொல்லி அது வேணும் இது வேணும்னு கேட்டு பாடா படுத்தி எடுத்து விட்டாளுகள்ல.
ஐயோ, அப்ப எனக்கெல்லாம் நீங்க அப்படி எதுவும் கேட்கல?
ஏமா நம்ம எல்லாம் பிள்ளைகளை பெத்தவங்க, நம்ம அடுத்தவங்களுக்கு செஞ்சு பார்த்தாச்சு. இனி அதே இதை நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கும் செய்யணுமா? எதுக்குமா அதெல்லாம்? நம்ம சின்ன பொண்ணுக்கு அவங்க மாமியார் 200 தட்டுல கேட்டுச்சு. அதை மறக்க முடியுமா என்ன? அதுவும் மொத வருஷத்துல புள்ள உண்டாகி போச்சு. அதனால வந்து எதுவும் நாங்கள் செய்யலை. அதுக்கு அடுத்த வருஷம்தான் தலை தீபாவளி தலை பொங்கல் ஆடி சீருன்னு சொல்லி மொத்தமாக அதுக்கு அடுத்த வருஷம்தான் செஞ்சோம். ஆத்தடி ஆத்தா, அது அம்மா என்ன வாயடிக்கும். இவங்க வீட்டில் 3 பேருன்னா அவங்க வீட்டில் அந்த ஒரு ஆள் அந்த 4-5 பேர்த்துக்கு சம அவங்க. எப்படியோ பிள்ளைகளை பெற்று ஓரளவு சீரை செஞ்சு அனுப்பியாச்சு.
ஆடி 18 வேற, எங்கிட்ட வெளியே படத்துக்கு போலான்னு பார்த்தா இங்க உட்கார வச்சு பழமை பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது போ. ஆமா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா.
ஆ சரிடா, போயிட்டு வா.
லைலா. ஆ போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்கன்னு மூஞ்ச கூட பார்க்காம பேசுறா.
என்ன மாப்பிள்ளை வெளியே போறேன்றீங்க? படத்துக்கு இடத்துக்கு போற மாதிரி இருந்தா பிள்ளைய கூட்டிக்கிட்டு போறது.
கூட்டிட்டு போயிட்டு வரேன் அத்தை.
ஏன் நீ ரொம்ப ஓட்டாதீங்க. நீ ஏன் நீ பையனை இப்படி ஓட்டுறீங்க? ஏன் மருமகனை நான் தானே ஓட்டுறேன், வேற யார் ஓட்டுவா? அடடா வாங்க வாங்க.
என்னடி நல்லா நான் பெரிய நாளும் ஒரு சேலையை உடுத்தலாம், இதை போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க?
ஆ உடுத்துவோம் உடுத்துவோம். சூப்பரா இருக்குடா தங்க பிள்ளை. பிரியாணி கொண்டு வந்தீங்களா? சரிடா சரிடா.
என்ன ஆக்கி வச்ச சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்கு, எங்க சந்தோஷம் ஆளை காணோம்?
ஊருக்கு போயிருக்காருடி அத்தையை கூட்டிட்டு வரதுக்கு.
ஊருக்கு போயிருக்காரா? சொல்லவே இல்லை.
திடீர்னு நைட்டு கிளம்புனதுதான்.
சாப்பிட்டீங்களா என்ன எல்லாரும்?
வந்துகிட்டு இருக்கேன் நாங்கடி. அதான் சரி சாப்பாடுலாம் செஞ்சு வச்சாச்சு. வந்தோடனே எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு.
என்ன சமையல் இன்னைக்கு?
என்னத்த பெருசாக சமையல் செஞ்சோம்? சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், மோர், தயிர், அவ்வளோதான்.
அட போடி, நல்ல நாள் பெரிய நாளும் ஒரு கறி எடுத்து ஆக்கலாம், என்னடி இப்படி?
அவர் வேற அங்க போயிருக்காரு. அவர் இருந்தா எடுத்து கொடுப்பாரு வைப்பாரு.
ஏன் உங்க அண்ணன் இல்லையா? உங்க அண்ணன்ட்ட சொன்னா எடுத்துட்டு வந்து தரமாட்டேன்னு சொல்றாரு. சரி சரி, அதை மூடி வச்சுட்டு இந்தாங்க பிரியாணி நல்லா சுட சுட எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னைக்கும் நான் செய்யறது நல்லாவே இருக்காது. இன்னைக்கு ஏதோ சூப்பராக வந்திருக்கு. என் புருஷனே 3 தடவை வாங்கி சாப்பிட்டாரு. மொத்தத்தையும் நீங்களே கொட்டிக்காதீங்க, கொடுங்க. அங்கேயும் போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி கொஞ்சம் அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க, 2 பேரும் கையை கழுவி விட்டு வந்து சாப்பிடுங்க வாங்க.
சாப்பிடு சாப்பிடு. வாசமே நல்லா இருக்கே. பாத்திரம் தான் பெருசா இருக்கு, உள்ள கம்மியா தானே இருக்கு.
இதுவே கொண்டு வந்தது பெரிய விஷயம். வாயை மூட்டி சாப்பிட்றீ. ஹேய் சீதா.
சொல்லுங்கப்பா.
ஏய், நாங்கெல்லாம் இன்னைக்கு ஆடி 18ல இன்னைக்கு 4 மணி வரைக்கும் ஃப்ரீயாக எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். வரியா? நம்மெல்லாம் வெளியே போயிட்டு வருவோம்.
இல்லப்பா நான் வரல.
ஏய் வாப்பா, ஜாலியாக இருக்கும்.
இல்லப்பா நான் வரல.
ஏய் சும்மா இங்கேயே இருக்கிறதுக்கு போர் அடிக்கும். அதுவும் இல்லாமல் வார்டன் நம்மளை பார்த்துச்சுன்னு வச்சுக்கவே, போய் புல்லை பிடுங்குங்க, போய் செடிக்கு தண்ணியை ஊற்றுங்க, உங்களோட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணுங்க, போய் கிளாஸ்க்கு வாங்க, படிக்கலைன்னா படிங்க, உட்காந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி பாடாக படுத்தி எடுத்துருவாங்க. இந்த மாதிரி லீவ் டைமில் வெளியே போய் சுற்றினாதான் உண்டு.
இல்லப்பா நீங்கள் போங்க, நான் வரல.
ஏய் ஏண்டி அப்படி சொல்கிற?
இல்லப்பா எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன், சீனியர் அக்கா கிட்ட ஃபோன் வாங்கி வீட்டுக்கு வரக்கூடாதுன்ட்டாங்க.
அட இதுக்குத்தான் அழுதுட்டு இருக்கியா? அவங்க கூப்பிடலன்னா என்ன, நம்ம வெளியே போயிட்டு வருவோம்.
இல்லப்பா கூட்டிட்டு வந்து விட்டாங்க. எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா கூட காது கொடுத்து கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏ அவங்களுக்கு அங்கே என்ன பிரச்சனையோ என்னவோ, நமக்கா தெரியும். வா போகலாம்.
அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனா நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இனிமே அவங்களே கூப்பிட்டாலும் அவங்க வீட்டுக்கு நான் போக மாட்டேன்ப்பா.
அப்புறம் வேற யார் வீட்டுக்கு போவ? சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா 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 போவோம் வா. அதெல்லாம் நினச்சி ஃபீலே பண்ணக்கூடாது, ஜாலியாக என்ஜாய் பண்ணும் வா.